மீனா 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 ஆத்தா கிட்ட சொல்லி நல்லபடியா கல்யாணத்தெல்லாம் முடிச்சிடுவா. நீ கவலைப்படாத. நீ எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஆத்தா பாத்திர போறாங்க. அப்புறம் எங்க தப்பா நினைச்சுக்குவாங்க. கிச்சு கிச்சு போனாத புள்ள, கிச்சு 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 வேட்டி அழுக்காத புள்ள, கடிக்காத.
ஐயா, பையனுக்கு கல்யாண காய்ச்சல் வந்துருச்சு போல இருக்கே. சீக்கிரம் நாளை குறிச்சிட வேண்டியதுதான்.
ஆத்தா நில்லு, எங்க போற?
எங்க போறியா? ராத்திரி பூரா கல்யாணம் கல்யாணம்னு புலம்ப வேண்டியது.
ஐயோ புலம்புனா
ஐ, வெக்கத்தை பத்தியா? சரி சரி, உனக்கு மீனாவுக்கு எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு ஐயரை பார்த்து தேதி குறிக்கத்தான் போறேன்.
ஆத்தா கல்யாண நாள் பார்க்க சொல்லலாமா?
என்ன விடு, மாடியில தான் மீனா இருக்கா, அவள்கிட்ட போய் பாடு.
ஆஹா,
என்ன மாமா ஒரே குஷியா இருக்கீங்க?
என்ன கடி உங்களுக்கு மாமாவா?
மேல மீனா கூப்பிடுறா, போங்க.
மீனாவா? வாவ்.
ஆத்தா, பரமத்தேவன் வீட்டுல பொண்ணு பார்க்க வந்தவங்க துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிட்டாங்க.
என்னதான் அப்பன் தப்பு பண்ணுனாலும் ஆண்டவன் அந்த பொண்ணை இப்படியா சோதிக்கணும்?
நீ பரிதாபப்படுற, ஆனா அந்த ஒத்தகையன் எவன் சொத்தை பறிக்கலாம் எவன் வீட்டை எரிக்கலாம்ல அலையறான். அவனுக்கு இது பத்தாது, இன்னும் அனுபவிக்கணும். ஆத்தா.
இலை கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டே.
தம்பி சொல்றது கரெக்ட் தானுங்க.
என்ன உன் வேலை பார்க்க மாட்டே நீ?
இது என்னங்க பெரிய வேலை? என்னைக்கு உங்க கொண்டை எடுக்கிறனோ அன்னைக்கு தான் வேலை செஞ்ச முழு திருப்தியே எனக்கு இருக்குமுங்க.
அதுக்கு ஒரு நேரம் வரும், என்னைக்கா இருந்தாலும் நீ தான் அதை எடுப்ப. இத பண்ணுங்க.
போஸ்ட். வணக்கம் சார்.
வாங்க போஸ்ட். என்ன கடுதாசி வந்திருக்கா?
இல்லைங்கய்யா, தந்தி வந்திருக்கு.
என்னது தந்தி வந்திருக்கா? ஐயோ சின்னையா, உன் தாத்தன் போயிட்டாரு போல இருக்குடா. ஐயோ அப்பா, என்னை விட்டுட்டு போயிட்டியா? ஐயோ, 10 நாளைக்கு முன்னாடி கூட வந்து என் கையால கறியும் சோறும் தின்னுட்டு கையாட்டி போனியல. எப்பா, உனக்கு கை காலு வீங்கினாலும் கம்பீரம் குறையாதே. பல்லு இல்லாம பட்டாணி எல்லாம் திம்பியே இப்படி பட்டுன்னு வைத்திய என்ன பத்த ராசா?
அத்தா அழுவாத அத்தா, எனக்கு அழுவச்சு அழுவச்சு என்னன்னு படிச்சு தொலைய.
உங்க அத்தை பொண்ணு மீனாட்சி நாளைக்கு ஊர்ல இருந்து வருதாமா.
எது நம்ம மீனுக்குட்டி வராளா? அத்தா மீனுக்குட்டி வரா அத்தா. இல்லை நல்ல செய்தி தானே நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். இந்தா இத புடா புடா.
மீனுக்குட்டி அது கொண்டாடாத.
இல்லை டேய் இத புடா. டேய் டேய் தோப்புக்கு போய் வாழை மரத்தை வெட்டி மைக் செட்டு புசுவான கிசுவான வெடி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ண. புள்ள இங்க வா புள்ள.
சரிங்கய்யா.
தா இப்படி தா புள்ள தா வச்சு போய் சாப்பிடுங்க. போங்க போங்க. ஏய் மீனு குட்டி வர்றா, மீனு குட்டி வர்றா, மீனு குட்டி வர்றா.
ஆமா, உங்க மாமா பொண்ணு எப்படி வருவான்னு நினைக்கிறீங்க?
சும்மா தரைய தொடர மாதிரி தழ தழன்னு புடவை கட்டிக்கிட்டு, தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு, கை நிறைய வளையல போட்டுக்கிட்டு சும்மா அப்படி நடந்து வந்தான்னா மகாலட்சுமி மாதிரி இருக்க மாட்டா. பஸ் வர பாப்பீங்களா? ஓ வந்துட்டா. அர்ரா மாலத்தை பயிரா வேடிய.
வாவ்,
ஓ ஐயோ, நிறுத்துங்கடா, போதுடா, டேய் டேய் நிறுத்துங்க. என்ன புள்ள இது? என்ன இப்படி வந்திருக்க?
என்ன மாமா என்னாச்சு?
என்ன ஆகணும்? குடு குடுறா. ஏன் புள்ள, என்ன புள்ள இது உடுப்பு?
ஏன் நல்லதானே இருக்கு?
என் கண்ணுக்கு நல்லா இருக்கு, ஊரா கண்ணுக்கு இந்த துண்டை போட்டு மறைச்சிக்க.
ஐயோ வேண்டாம் மாமா.
பரதேசி பசங்களா, மாமா அவனுக்கு புரியல.
போடா. நான் என்ன மாமான்னு அரையும் குறையுமா வந்தா இப்படித்தான்.
யாரு அந்த பொண்ணு?
சின்னையாவோட முறை பொண்ணுங்க, பட்டணத்துல இருந்து படிப்பு முடிச்சிட்டு வராங்க.
இல்ல அவன் நிக்கிறான். ஏதாவது இங்கிலீஷ்ல பேசு,
ஐயோ, இங்கிலீஷ் என்ன மாமா பேச முடியும்?
ஏதாவது பேசு புள்ள.
What do you want me to speak?
அதான் அதான் அப்படிதான்.
You're incorrigible.
அடங்கப்பா பின்னிட்டு போ. ஊர்ல ஒன்ன காட்டிலும் படிச்சவன் எவன் புள்ள?
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா, என் பேத்தி வந்துட்டா.
பாருங்க, பண்ணையில எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணிருக்கேன். கெடா வெட்டிருக்கேன்டா. வா வா, அட போங்கடா.
Wow! அத்தை அத்தை.
இரு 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 இரு, முதல்ல ஆளாத்தி அப்புறம் தான் மத்ததெல்லாம்.
வாவ்!
ஐயோ இரு ஐயா. என் புள்ள எல்லாத்தையும் எனக்கே கொடுத்துறாத, ஒண்ணு ரெண்ட அவனுக்கும் கொடு.
மாமா,
வாவ்,
பார் கண்ணி பார், என் உள்ளத்தில் படர்ந்திருக்கும் முல்லை கொடிக்கு நான் கட்டியிருக்கும் அழகு மாளிகை பார்.
என் காதல் சாம்ராஜ்ய இளவரசிக்கு நான் எழுப்பியிருக்கும் அன்பு மாளிகை பார் பார் பார்.
வா
வாவுதான் அன்பே, விருந்தறையில் உன் பாதம் பட்டு நோகாதிருக்க கலரு கார்பட்டு கார்முகிலைக் கண்டு தோகை விரித்தாடும் வண்ணமயிலே, கானகத்தில் திருந்து கானமழை பொழியும் என் சின்ன குயிலே. கமான். படுக்கையிலே மல்லிகை முட்டு, பார்த்து ரசிக்க சீரியல் செட்டு, உண்டு கழிக்க ரவா லட்டு, நீ என் முல்லை மொட்டு. யாரங்கே என்பது அந்த காலத்தில் அழைக்கும் சொல்லு, பாருங்கே என்று நீ அழைக்க காலிங் பெல்லு. ஆடுவார் ஆட்டமும் பாடுவார் பாட்டும் கண்டு நீ கழித்திட கலர் டிவி செட்டு.
தண்ணீர் தொட்டியில் மீன் குட்டி, தாகம் தணிக்க குளிர் சாதன பெட்டி.
வாடிய தங்க கட்டி.
அர்ச்சி மாமா வாக்காரி ரகலையா பண்ற?
அய்யோ, என்ன புள்ள இப்படி பேசுற? இதுக்கு ஆரம்பிச்ச பட்டணத்துக்கு படிக்கிறதுக்கு.
எப்பவும் போல இப்படி பேசு மாமா.
என்ன புள்ள படிச்சவன் நீ, இப்படி எல்லாம் பேசினா உனக்கு பிடிக்குங்கிறதுக்காக என்னமா வசனம் எல்லாம் கத்துக்கிட்டு வந்த, இப்படி விடுக்குன்னு பேசிட்டிய புள்ள. ஏன் புள்ள உனக்காக இந்த வீட்டை எப்படி இப்படி எல்லாம் மாத்தி வச்சிருக்கேன்?
ஆமா, இந்த ஓலைக்கட்டு மாதிரி.
ஐயோ, அந்த ஓலையை தொடாத, அது பின்னாடி ஒரு பெரிய ரகசியமே இருக்கு.
ஆமா ஆமா, பெரிய தங்கமல ரகசியம். மாமா, இந்த வீடு மாறினாலும் நீ மாறவே மாட்ட. என்னைக்கு நீ இந்த குடுமிய விட்டு போறியோ அன்னைக்கு தான் நீ மாற போற.
ஆத்தி, அப்படிலாம் சொல்லாத புள்ள. அவன் சாமிக்காக வேண்டிட்டு முடி வச்சிருக்கான், நான் உனக்காக நேர்ந்துகிட்டு இந்த குடுமையை வளர்த்திருக்கேன். உனக்கு கல்யாணம் நடக்கிறப்போ ஒரு தடங்கள் வரும் சின்ன வயசுல ஜோசியக்காரன் சொன்னான். அதுக்கு பரிகாரமா உனக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இதே குடுமியோட பால் காவடி தூக்கிட்டு தீய மிதிப்பேன்னு வேண்டி இருக்கேன். இத்தனை வருஷமா பண்டிகை அன்னைக்கு உனக்காக தீய மிதிச்சுட்டு தான் இருக்கேன்.
ஐயோ மாமா, எனக்காக நீ இவ்ளோ பண்ணி வச்சிருக்க மாதிரி உனக்காக ஊர்ல இருந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன என்ன
சஸ்பென்ஸ்.
அத்தோ, என்ன வெளிய ஒரே கூட்டமா இருக்கு?
வாராசா வா.
வீட்டுல ஏதாவது விசேஷமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நம்ம மீனா கூட படிச்ச பொண்ணுங்க வந்திருக்காளுங்க.
ஓ ஓஹோ, ஐயோ பொண்ணுங்களோட எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு, நான் போக மாட்டேன்.
உன்னை பாக்கணும்னு அவ்வளவு ஆசையா இருக்காங்க. மாடியில தான் இருக்காளுங்க, போய் பாரு. ஆட வெக்கப்படுறதுக்கு அவளுகள்ட்ட ஒண்ணும் இல்ல, நீ போ.
அண்ணே சூப்பர் பொண்ணுங்கண்ணே.
டேய் டேய் டேய்,
போங்க, நானும் கூட வரேன்.
டேய், நீ எங்கடா போற? வா, வந்து வெத்தலை மடி. நீ போப்பா.
சரி வா போலாம். ஆத்தா,
அட போ.
மாமா, மாமா எங்க ஓடுறீங்க?
ஐயோ என்ன புள்ளது அரையும் குறையுமா இருக்காளுங்க, ஏதாவது துணியை மாட்ட சொல்லு.
உள்ள வாங்க. ஐயோ மாமா, அதான் லேட்டஸ்ட் ஃபேஷன், துணி டிசைன் அப்படிதான். நீங்க வாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை தான் பார்க்கணும்னு காத்துட்டு இருக்காங்க.
ஐயோ மீனா வேணாம் புள்ள, புள்ள வேணாம்.
ஏய், மீட் my uncle. Wow,
என்ன ஒரே பிக்காளிகளா இருக்காளுங்க. வேட்டி எடுக்கிறா. இதெல்லாம் தான் உன் நண்பர்களா பொண்ணுகளா இது? ஐயோ,
புடிச்சாலும் புடிச்ச நல்ல நாட்டுக்கிட்டே தாண்டி புடிச்சிருக்க.
என்ன கட்ட குட்டம் தப்பா பேசிட்டு இருக்கா?
ஏய் சும்மா இருடி. மாமா, இதான் கிறிஸ்டி.
கிறிஸ்டி வணக்கம். ஏய், சுத்த ரவுடியா இருப்பா போல இருக்க.
இது மும்தாஜ்.
சலாம் அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
ஐயோ, போட்டோ எடுத்தா ஆயுஸ் குறைஞ்சிரும் சொல்லுவாங்க. எடுக்க வேணாம்னு சொல்லு புள்ள. எடுக்க வேணாம்.
எடுக்காது, சும்மா இரு. மாமா, அவ அக்காவுக்கு அடுத்த வாரம் கல்யாணம்.
ஓ
நம்ம ஊர்ல 2 நாள் தங்கிட்டு என்ன கூட்டிட்டு போக வந்திருக்காங்க. போயிட்டு வரட்டுமா?
நல்லா போயிட்டு வா புள்ள. எல்லாம் பட்டணத்து பிள்ளைங்க. 2 நாள் என்ன 10 நாள் நம்ம ஊர்ல தங்கிட்டு போட்டோம். அதுக்கு முன்னாடி நல்லா கோழி, மீன், எறா, பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு உன்ன மாதிரி உடம்ப தேத்திட்டு போக சொல்லு புள்ள.
குடுமி அங்கிள்.
என்ன புள்ள கத்திரிக்கா?
எங்களுக்கெல்லாம் உங்க ஊரை எப்ப சுத்தி காட்ட போறீங்க?
இந்த பாருங்க புள்ள, முதல்ல போய் குளிச்சு சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் ஊரை சுத்தி பார்க்கலாம். இந்த பாரு தனியா ஆடிட்டு இருக்கு, போய் குளிக்க சொல்லு புள்ள.